வணக்கங்க, welcome to Ritham's designer. நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, போன கிளாஸில் வந்து நம்ம உள்ள நூல் கிளாஸ் பார்த்தோங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டிச்சு செகண்ட் ஸ்டிச்சு சொல்லி கொடுத்தேன். அது ஒரு பர்ஸ் போடுறதுக்காண்டி சொல்லியிருந்தேன். பர்ஸ் போடலாம், ஆனால் ஒயிட் கலரில் போட்டோன்னா அழுக்கு தாங்காது இல்லைங்களா? அதனால் இதில் ஸ்டிச்சஸ் மட்டும் போட்டு பழகிக்கலான்ட்டு இதில் மட்டும் போட்டு அதில் சொல்லி கொடுத்தேன். இப்போ வந்து ப்ளூ கலர் நூலில் வந்து நான் சொல்லித்தர போகிறேன். ஏன்னா அழுக்கு தாங்காது இல்லைங்களா? அது அழுக்கு தாங்கிறதுக்காக ப்ளூ கலரில். இதில் பாருங்கள், செகண்ட் ஸ்டிச்சு அதில் சொன்னேன் தெளிவாக, இன்னொரு வாட்டி சொல்கிறேன். இதில் எப்படி ஃபுல்லாக ஸ்டிச்சு போட்டு திருப்புறதுன்றதை சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த நீடில் எடுத்துகிட்டு இப்படி சுற்றிட்டு ஒரு செயின் ஹோல்குள்ளே விட்டு திரும்ப எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 லூப்பு வரும். அதில் ரெண்டை கலட்டிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா 2 லூப் வரும். அதில் ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா ஃபுல்லாக கலண்டு ஒரு ஹோல் மட்டும் வந்துடும். அது வந்து ஒரு செயின் மட்டும் வந்துடும். இப்போ மறுபடியும் இதே மெத்தடில் தான் ஃபுல் ஸ்டிச்சஸும் போட போகிறோம். இதே மெத்தடில் தான் ஃபுல் ஸ்டிச்சஸும் போட போகிறோம். எப்படின்னா இங்கே பார்த்தீங்களா, அந்த இப்படி கலட்டிட்டு பாருங்கள், இப்படி எடுத்து 2 லூப்பை கலட்டிட்டு மறுபடியும் 2 லூப்பை கலட்டினீங்கன்னா ஒரு ஸ்டிச்சு வரும். திரும்ப இதெல்லாம் நான் எப்படி நூல் பிடிக்கணும் ஊசி பிடிக்கணும்லாம் சொல்லிட்டேன், போன கிளாஸ்லேயே சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை போய் பாருங்கள். உங்களுக்கு அப்பப்போ நான் போடுற எல்லா வீடியோஸும் வரணும்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் எல்லாமே பார்த்து நீங்கள் கற்றுக்க முடியும். அடுத்தடுத்த செயினில் இப்படி விட்டுட்டு நீங்கள் இதே ஸ்டிச்சை இப்படி நீடில் நூலுக்கு அடியில் விட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றிடணுங்க. இது ரெண்டாவது ஸ்டிச்சு. இப்படி போட்டு இதை உள்ளே விட்டு மறுபடியும் ஒரு நாட்டு, அந்த ஹூக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வழியாக உள்ளே இழுத்துட்டு வந்துட்டிங்கன்னா இப்படி வந்துடும். இப்போ ரெண்டை கலட்டிட்டு திரும்ப இந்த மாதிரி இப்படி நீங்கள் ஃபுல்லுமே போடணுங்க. ஃபுல்லுமே இதே மாதிரியே தான் போடணும். இதே ஸ்டிச்சு தான் ஃபுல்லுக்குமே. இப்போ நாம் வந்து இதே மாதிரி ஃபுல்லாக இந்த ஸ்டிச்சை போட்டு முடிச்சிட்டோம்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டோம்னா பாருங்கள், ஏற்கனவே போட்டு வச்சுருக்கேன். இப்படி இந்த மாதிரி இது ஒரே ஸ்டிச்சு தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரே ஸ்டிச்சில் செகண்ட் ஸ்டிச்சில் ஃபுல்லுமே ஒரே ஸ்டிச்சில் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். திரும்ப திரும்ப இதே ஸ்டிச்சு தாங்க.
இப்படி விட்டுட்டு இதை நல்லா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வந்துடுங்க. ஒரு 2 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா செயின் எல்லாம் போட்டிங்களா எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். யாராவது போட்டிங்கன்னான்னு தெரியலை. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக திருப்பி திருப்பி இந்த எண்டுக்கு வந்துருச்சுன்னா திரும்ப திரும்பிட்டு போடணுங்க. இதில் சென்டரில் வேறு கலரில் ஒரு டிசைன் கொடுக்கலான்னு இருக்கேங்க. நீங்கள் வந்து இதில் பர்ஸ் மட்டும் பண்ண முடியாதுங்க. பர்ஸ் போடலாம், நீங்கள் பேக் பண்ணலாம், நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பவுச் பண்ணலாம், ஸ்வெட்டர் பண்ணலாம், ஸ்கார்ஃப் பண்ணலாம், மஃப்ளர் பண்ணலாம், ஈவன் நீங்கள் ஒரு ஃப்ராக் கூட பண்ணலாங்க. என்னென்ன உங்களுக்கு தோணுதோ அத்தனையும் பண்ண முடியுங்க. ஆனால் மெயினாக இந்த ஸ்டிச்சஸை மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா நம்ம வீடியோவில் கூடயே இருங்க. அப்பப்போ நம்ம போடுற வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லா ஸ்டிச்சஸையும் ஈஸியாக, இதுக்கு தேவையானது எந்த மிஷினும் தேவையில்லைங்க. இந்த ஊசியும் இந்த நூல் மட்டும் போதுங்க. இது இருந்தாலே நீங்கள் எது வேணால் பண்ணிக்கலாம். இதில் டோர் கட் இருக்குது, அது என்ன ஃபோன் மேட்டு, அப்புறம் வந்து நம்ம டைனிங் டேபிள் மேட்டு, நிறையா வெரைட்டி இருக்குங்க.
ரூம் டெக்கரேஷன், ஹேங் பண்ணுறது,
ஆமாம், அது மாதிரி நிறையா இருக்கா. நீங்கள் என்ன சொல்கிறது, பவுச், இந்த வண்டி கீழெலாம் மாட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த இது கீ செயின், அந்த மாதிரி நிறையா வந்துருங்க இதில் பார்த்தீங்களா.
கீச்சைன்.
இப்போ முடிச்சிட்டேன். முடித்ததுக்கப்புறம் இதுக்காக தான் நான் இந்த வீடியோ இது பண்ணுறேன். இப்போ இந்த எண்டு வரைக்கும் முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல 2 செயின் போடணும். 2 செயின் வந்து போட்டுக்கிட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ஸ்டிச்சை ஆரம்பிக்கணும். ஏன்னா அப்படியே திருப்பக்கூடாது. 2 செயினை போட்டு அப்புறமா ஆரம்பிக்கணும். இதே தாங்க லாஸ்ட்டு வரையும் இதே செயின் தான். இந்த செயினுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்துட்டு ரெண்டு ரெண்டு தடவை இந்த லாஸ்ட்டில் வரும்போது ஒரு 2 செயினை போட்டு தான் நீங்கள் திருப்பணும். திருப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ நான் எதுக்காக இந்த இது பாதி போட்டுட்ருக்கும்போதே ஒரு டிசைன் வந்து ஆட் பண்ண போகிறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் உங்கள் டைம் பாஸுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் இதில் வந்து நிறையா பண்ணலாம். அதை வந்து நீங்கள் சேல்ஸும் பண்ணலாங்க. நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணால் கூட நாங்களே கைவினை பொருட்கள்னு சொல்லிட்டு நாங்களே கூட வாங்கிக்குவோங்க. நல்லா இருக்கிறத நாங்களே வாங்கிக்குவோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இப்போ டெய்லரிங் நான் நாளைக்கு கிளாஸ் டெய்லரிங் இருக்குங்களா, எங்கள் டெய்லரிங் யூனிட் வந்து இருக்குது சொல்லியிருக்கேன். இன்ஸ்டியூட்டும் இருக்குது. அதில் நிறையா பேர் வந்து படிச்சிட்ருக்காங்கங்க. லோக்கலாக இருக்கிறவங்க படிச்சிட்ருக்காங்க. நீங்கள் தூரமாக இருக்கிறவங்க நாங்கள் சொல்லித்தர்றதை கமெண்டில் நீங்கள் டவுட் இருந்தால் கேளுங்க, நாங்கள் சொல்லித்தர்றோம். லைவ்லையும் வர்றோம்னு சொல்லியிருக்கோம்.
இந்த மாதிரி திருப்பி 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 போட்டுட்டு வர்றதுதாங்க. இதில் நான் ஒரு கலர் ஆட் பண்ண போகிறேன். அது எப்படின்னா அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்தது இதை முடிச்சுட்டு நீங்கள் ஸ்கார்ஃபு போடலாம். அடுத்த கிளாஸு ஸ்கார்ஃபு அது வந்து நீங்களே போட்டு உங்கள் பசங்களுக்கு உங்களுக்கு நீங்களே போட்டு நீங்கள் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஒன்று போட்டு சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரிங்க நல்லா பாருங்கள். ஊசிக்கு அதாவது நூலுக்கு அடியில் இந்த நீடில் போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த செயின்குள்ளே விட்டு, அதாவது டபுள் செயின்குள்ளேயுமே இப்படி விட்டு திரும்ப இந்த ஹூக்கு மாதிரி இருக்கிற வழியில் இப்படி இழுத்துட்டு வந்துட்டால் இப்படி வந்துடுங்க. இப்போ ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ரெண்டையும் கழட்டி விட்டுட்டு இன்னொரு சுற்று சுற்றி இந்த ரெண்டையும் கழட்டி விடணும். இதே தாங்க மெத்தடு. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா வந்துடும். இங்கே ஒரு 2-3 மணி நேரம் இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்துடும். உங்களுக்கு மொத்தமே இது வந்து ஒரு நாளில் ப்ராக்டிஸ் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், நம்ம மொத்தம் 30 ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம். இங்கே இப்போ நடுவில் சென்டரில் 30 ஸ்டிச்சுங்களா? இப்போ பாருங்கள், இதில் 2 3 4 5 6 7 11 12 13 14 15 15 ஸ்டிச்சஸ் இப்போ இங்கே போட்டுட்டோம். போட்டோங்களா? இதில் வந்து நான் இப்போ டிசைன் வந்து ஆட் பண்ண போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். வேற ஒரு கலரில் டிசைன் வந்து ஆட் பண்ண போகிறேன். இதுக்கு கான்ட்ராஸ்டாக நமக்கு ஒரு பிங்க் கலர் வச்சுக்கலாம். இந்த பிங்க் கலரை இப்போ இதில் அட்டாச் பண்ண போகிறேன். பாருங்க, இதில் நீங்கள் இந்த நாட்டெல்லாம் போட தேவையில்லை. போடணும், நீங்கள் புதுசாக போடுறவங்க போடணும். அது எப்படின்னு சொல்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு நாட்டு, இந்த மாதிரி ஒரு நாட்டு போடணும். போட்டு இந்த செயினில் இந்த நாட்டை விட்டுக்கணுங்க. விட்டுட்டு டைட் பண்ணிடணும். டைட் பண்ணிட்டா இந்த ரெண்டு செயின் வந்துருச்சுங்களா? அப்போது இந்த ப்ளூ கலர் த்ரெட்டும் ஒரு பக்கம் இருக்குங்களா? இந்த செயின் வழியாக இதை வெளியில் எடுத்துட்டு இதை இறுக்கிடணுங்க. இறுக்கியாச்சுன்னா இப்போது இந்த செயின் இருக்குங்களா, இது வந்து வெளியில் வந்துருச்சு. ஒரு நிமிஷம்.
வச்சுட்டு இந்த நாட்டை வச்சு கையில் சுற்றிடுங்க. இந்த வழியாக எடுத்துடலாங்களா? எடுத்துட்டு இதே ஸ்டிச்சு தாங்க, சுற்றிட்டு இதே ஸ்டிச்சு தான். இந்த ரெண்டு நூலையும் நம்ம விட்டுறணும். விட்டுட்டு அடுத்த ஸ்டிச்சு இதே தான் அப்படிங்க. நீடிலுக்கு அடியில், அதாவது நீடிலை வந்து நூல் அடியில் விட்டு இப்படி எடுத்து இப்படி கொண்டு போயிட்டு இப்படி இந்த ரெண்டு லூப்பை கழட்டி விட்டுட்டு இந்த ரெண்டை இப்படி கழட்டி விடணும். இதே ஸ்டிச்சு தாங்க. இது ஒரு நம்ம ஒரு 6 and 7 போட்டுக்கலாம். 7 ஸ்டிச்சு இதில் போட்டுடலாம். பார்த்தீங்களா? இப்படி தான். இப்போ 3 போட்டிருக்கோம். ஒரே ஸ்டிச்சில் தான் நான் சொல்லித்தரேன். வேறு நூலை எப்படி நம்ம வந்து இது வேறு நூலை இதோடு ஆட் பண்ணுறதுன்ற மட்டும் இப்போ நான் சொல்லியிருக்கேன். அதே ஸ்டிச்சு தான், அதே ஸ்டிச்சு தான். நூலை மட்டும் டபுள் நூல் எப்படி போடுறதுன்னு மட்டும் சொல்லியிருக்கேன். இதில் ஒரு நம்ம 7 போட்டுக்கலாம். ஒரு டைமண்ட் மாதிரி போட போகிறோங்க. 7 போட்டாச்சு. 7ன்றது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நம்ம ஒரு 10 கூட போட்டுக்கலாம். 10 போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 10க்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்ப நம்ம அந்த நூலை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா பாருங்கள், 10 போட்டோம். இங்கே ஜாயின் பண்ண மாதிரியே தான் அடுத்த நூலையும் ஜாயின் பண்ணணுங்க. இந்த நூலை உள்பக்கமாக பார்த்தீங்களா, அடுத்த நூல் வந்து உள்பக்கமாக எடுத்துகிட்டு வந்துட்டு இதோட இப்படி எடுத்துக்கணுங்க. பார்த்தீங்களா? இப்படி தெரியாது, வெளியில் தெரியாது, அடிப்பக்கம் தெரியும், மேல் பக்கம் தெரியாது. இப்போ அடுத்த செயின் நம்ம போட ஆரம்பிக்கணும். இந்த பிங்க் கலரை விட்டுட்டு அடுத்த செயின் நம்ம ப்ளூ கலரை போட ஆரம்பிக்கணும். பாருங்கள், இப்படி வந்துருங்க. ப்ளூ கலர் போட்டேன் பார்த்தீங்களா? இன்னொரு 2 போட்டு சொல்லித்தரேன். அந்த பிங்க் கலரை நம்ம விட்டுறணும். ப்ளூ கலரை எடுத்தாச்சு. அடுத்தது பாருங்கள், இப்படி அதே ஸ்டிச்சு தான்.
அதே ஸ்டிச்சு தாங்க. இந்த பர்ஸ் ஃபுல்லுமே அதே ஸ்டிச்சில் தான் போட போகிறோம். பார்த்தீங்களா, சென்டரில் இந்த கலர் வந்து பார்த்தீங்களா, இது வந்து நம்ம ஒரு டைமண்ட் வேறு வேறு நிறையா டிசைன்கள் போடலாம். ஆனால் நம்ம சிம்பிளாக இருக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்துருக்கிறதுனால இதில் ஒரு டைமண்டாக மட்டும் போட போகிறோம். இதில் என்ன வேணால் டிசைன் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு கிளாஸுன்றதுனால சிம்பிளாக இருக்கட்டும்ன்ட்டு இங்கே கலரில் டைமண்ட் அதே ஸ்டிச்சு தான் நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன் இந்த ரோவை. இதே மாதிரி நான் எத்தனை ரோ போட்டிருக்கேன்னா 1 2 3 4 5 6 ரோ போட்டேன். இன்னொரு 6 ரோ வருங்க. அவ்வளோதான், பர்ஸ் ஒரு சைடு ரெடி ஆயிரும். இன்னொரு சைடு இதே மாதிரி போட்டுட்டு நம்ம பர்ஸை முடிச்சிட வேண்டியதுதான். சுற்றி நான் எப்படி ஜாயின் பண்ண போகிறேன், நமக்கு வந்து எப்படி ஜிப்பு வச்சு தைக்கிறது எல்லாமே நான் சொல்லிடுறேன். போக போக எல்லா கிளாஸ்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு உங்களுக்கு எல்லா கிளாஸும் வரும். ஓகேங்களா? இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.